ஃபஸ்ட்டு நம்ம யூசர் நேம் அப்படின்றத நம்ம இங்கே போட்டுக்கிறோம். அடுத்து பாஸ்வேர்ட் போட்டுக்கலாம். பாஸ்வேர்டு என்னன்றது உங்களுக்கு தான் தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா கீழே பாருங்க, ஃபர்கெட் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கு பாருங்க. அதை வச்சு யூஸ் பண்ணி ஓடிபி வரும், அதை வச்சு திரும்ப ஃபஸ்ட்லேருந்து பண்ணலாம். கீழே கேப்சா போட்டுடலாம். ஓகே, கேப்சா வந்துடுச்சு. லாகின் கொடுக்குறேன். லாகின் ஆயிடுச்சு. ஸோ இதான் இது வந்து gender information, contact information, academic information, family inform, bank booking, இது எல்லாமே இருக்குது. இதில் நீங்கள் வந்து இதில் போகணும் அப்படின்னா இசை வெரிஃபிகேஷன் அப்படி இருக்கு பாருங்க. அந்த வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருப்பாங்க. இது எல்லாமே வெரிஃபை பண்ணணும். நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வெரிஃபை இதில் போயிட்டு வெரிஃபை பண்ணுங்க. நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், அதனால் அப்படியே வெளியே வந்துடலாம். இதில் வந்துட்டு ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு இருக்கு பாருங்க. இதில் கிளிக் பண்ணுங்க. இது உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சீடிங் பண்ணணும். சீடிங் வந்து பண்ணாமல் இருக்கும். அது வந்து பேங்க்ல போயிட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க காலேஜில் போயிட்டு திரும்ப அப்ளை பண்ணுங்க. அப்போதான் அது வந்து seeding with bank account click அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதுவும் பண்ணணும். இதுவும் பண்ணாதான் உங்களுக்கு ஈஸியாக பண்ண முடியும். இது பண்ணினதுக்கு அப்புறம் bank account Aadhaar seeding status அப்படி இருக்கு பாருங்க. சீடிங் வித் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டிக் ஆயிருக்கும். டிக் ஆயிடுச்சுன்னா okay. Scholarships application, scholarship apply அப்படின்னு இருக்கு பாருங்க. இது கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இது எல்லாம் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. 22, 25, 26 இதில் பாருங்க ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இதெல்லாம் காட்டும். இங்கே பாருங்க, எம்பிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்திருக்கு. 3900 ரூபா. அதை அதான் அப்ளை பண்ணுறது. ஸோ இதை ஃபஸ்ட்டு டிக் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்க, இதில் எஸ் அப்படின்னு இருக்கு. இது கொடுத்துட்டு இது நீங்கள் எல்லாம் படித்து பார்த்துட்டு அக்ரி கொடுத்துட்டு அப்ளை கொடுங்க. இது எரர் தான் வருது. ஓகே, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்க, கீழே ரீஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இதில் போயிட்டு எல்லாத்தையுமே திரும்ப கிளிக் பண்ணுங்க. இது எல்லாமே கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொஞ்சம் டைம் ஆகும், ஒன்று ஒன்றா அப்ளை ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ரெண்டு வருது, லாஸ்ட்டாக மூணு இருக்கு, கம்ப்ளீட் ஆகுது. இது லாஸ்ட்டு இதான். ஓகே, இதுவும் ஆயிடுச்சு. Okay, all tasks complete successful அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓகே கொடுத்துடலாம்.
நம்ம இந்த இதுவும் அப்ளை பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதை அப்ளை பண்ண முடியாது. நான் அப்ளை பண்ணிட்டேன். ஸோ அதனால் இது திரும்ப அப்ளை பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு இந்த அப்ளை பண்ணதுக்கான ரிசிப்ட் வந்து நமக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். ஓகேவா? இது இந்த மாதிரி கிடச்சிருச்சு பாருங்கள். பெண்டிங்னு இருக்குது. இது சீக்கிரமாக அப்ரூவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வியூ அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்டாக அதில் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாரி போட்டுருவாங்க. ஸோ அப்படி தான் என்த்து ஒரு 2 நாள் சென்று முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கும் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ அவ்வளோதான். போல் வீடியோலாம் நிறைய பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, பாய்.